இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தலமைச்செயலகத்தை ஜப்தி செய்ய வந்த நீதிமன்ற ஊழியர்கள் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாததால் நடவடிக்கை. தியாகிகள் தினம் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து தொழிற்சங்கத்தினர் மரியாதை. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் அரசு பேருந்துகளை இயக்காமல் மூன்றாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக அறுநூற்று பதினேழு பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் இருநூற்று அறுபத்து மூன்று பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் நேற்று முதல் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். நேற்று இரண்டாவது நாளாக பேருந்துகளை பணிமனைகளில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி அழைத்ததன் அடிப்படையில் ஊழியர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் சட்டசபையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு அளிக்கப்படும் எனவும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்துவது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி ஊழியர்களிடம் உறுதியளித்தனர். ஆனால் முதலமைச்சரின் உறுதிமொழியை ஏற்க மறுத்த ஊழியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்வது என்று முடிவு செய்தனர். இந்நிலையில் இன்று மூன்றாவது நாளாக ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அடுத்த கட்டமாக போராட்ட வடிவை மாற்றும் வகையில் முற்றுகை அல்லது வீதியில் இறங்கி போராடுவது என்று ஊழியர்கள் முடிவெடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் மின்துறையின் அலட்சியத்தால் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க உத்தரவிட்ட நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்தாததால் தலைமைச் செயலகத்தை ஜப்தி செய்ய ஊழியர்கள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு திருக்கனூர் அடுத்த குனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் மகன் மணிகண்டன் திருக்கனூரில் உள்ள பாரதிதாசன் அரசினர் ஆரம்ப பள்ளியில் படித்து வந்தார். பள்ளி விட்டு வீட்டுக்கு வந்த மணிகண்டன் அப்பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது வேலியோரம் சென்ற அவர் மின்சாரம் தாக்கி பலியானார். விசாரணையில் அப்பகுதியில் சட்டவிரோதமாக கொக்கி போட்டு மின்சாரம் இணைப்பினை எடுத்து வீடு கட்டும் பணியில் தனியார் ஈடுபட்டிருந்தனர். அந்த மின்சார வயலின் மீது பட்டதால் மணிகண்டனை மின்சாரம் தாக்கியது தெரியவந்தது. மின்துறையின் அஜாக்கிரதையால் தான் விபத்து நடந்ததாக கூறி சிறுவனின் பெற்றோர் புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். பாதிக்கப்பட்ட மணிகண்டனின் குடும்பத்திற்கு ரூபாய் ஒன்பது லட்சத்தை நஷ்ட ஈடாக வழங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதுச்சேரி இரண்டாவது கூடுதல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து புதுச்சேரி அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அதில் புதுச்சேரி நீதிமன்றம் விதித்த உத்தரவினை சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உறுதி செய்தது. மேலும் இதுவரை ஏற்பட்டுள்ள காலதாமதம் எல்லாவற்றையும் பரிசீலனை செய்து ரூபாய் இருபது லட்சம் வழங்க உத்தரவிட்டது. இதற்கிடையே நீதிமன்றம் உத்தரவிட்டும் நஷ்ட ஈடு வழங்க நடவடிக்கை எடுக்காததால் தலைமைச் செயலகத்தின் பொருட்களை ஜப்தி செய்ய நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து மணிகண்டனின் வழக்கறிஞர் பாலாஜி, நீதிமன்ற ஊழியர் அமீனா அம்பி மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் துணையுடன் தலைமைச் செயலகத்திற்கு ஜப்தி நடவடிக்கைக்கு வந்தனர். அவர்களிடம் மின்துறை அதிகாரிகள், சட்டத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி நஷ்ட ஈடு வழங்க காலக்கெடு கேட்டனர். நஷ்ட ஈடு வழங்கும் வரை கார் மற்றும் கணினி உள்ளிட்ட பொருட்களை ஜப்தி செய்து எடுத்துச் செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதால் தலைமைச் செயலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவில் ஆடிப்பூர பிரம்மோற்சவத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான ஆடிப்பூர தேர் திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. நேற்று சுவாமிக்கு தீர்த்தவாரி மற்றும் அம்மனுக்கு வளையல் அணியும் நிகழ்ச்சியும் நடைபெற்ற நிலையில் இன்று இரவு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக மாலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து மின் அலங்காரத்தில் சுவாமி தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தியாகிகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள நினைவிடத்தில் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி அன்று எட்டு மணி நேர வேலை கேட்டு புதுச்சேரியில் பஞ்சாலை தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் மீது பிரெஞ்சு ராணுவத்தினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் பனிரெண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் தொழிலாளர்களின் போராட்டம் காரணமாக எட்டு மணி நேர வேலையையும் உரிமையும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஆசிய கண்டத்திலேயே முதலில் புதுச்சேரி மண்ணில் எட்டு மணி நேர வேலை செய்யும் உரிமை வழங்கப்பட்டது. தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, சம வேலைக்கு சம ஊதியம் பெறப்பட்ட இந்த தினத்தை தியாகங்கள் தினமாக தொழிற்சங்கம் சார்பில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஜூலை முப்பது தியாகிகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் நினைவிடம் அலங்கரித்து வைக்கப்பட்டது. ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினர் ஊர்வலமாக வந்து தியாகங்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் மற்றும் பஞ்சாலை ஊழியர்கள் தியாகிகள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
மக்கள் தலைவர் சுப்பையா புகழ், மக்கள் தலைவர் சுப்பையா புகழ், புரட்சி புரட்சி புரட்சி.
செயலாளர் தோழர் மூர்த்தி அவர்கள் தலைமையேற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரி ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் மகோற்சவத்தினை முன்னிட்டு நடைபெற்ற நூற்றி எட்டு பால்குட அபிஷேகத்தில் பெண்கள் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் மகோற்சவம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் முக்கிய நிகழ்வான நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் இன்று நடைபெற்றது. ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து பால்குடம் ஊர்வலம் புறப்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், பன்னீர், தேன், இளநீர், விபூதி, மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செரல் மகோற்சவத்தினை முன்னிட்டு வன்னியர் குல மரபினர் ஏற்பாட்டில் ஆறாம் நாள் சுவாமி விதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் மகோற்சவத்தினை முன்னிட்டு வன்னியர் குல மரபினரால் நடைபெற்ற சுவாமி விதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சுவாமி சந்தன காப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா வன்னியர் குல மரபினரால் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் இரவு வான வேடிக்கையுடன் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற சுவாமி திருவீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வீடுதோறும் சுவாமிக்கு தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் வன்னியர்குல மரபினர் மற்றும் ஆலய சிறப்பு அதிகாரி பர்குணன், உற்சவதாரர்கள் மற்றும் ஒதியம்பட்டு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காரைக்கால் கொத்தளம் தெரு புனித சூசையப்பர் ஆலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கொத்தளம் தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித சூசையப்பர் ஆலய ஆண்டு திருவிழா மூன்று நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கொத்தளம் தெரு புனித சூசையப்பர் ஆலய ஆண்டு திருவிழாவை ஒட்டி திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான கொடியேற்றத்துடன் ஆண்டு திருவிழா தொடங்கியது. முன்னதாக பங்கு தந்தை பால்ராஜ்குமார் சூசையப்பர் சுருவம் மற்றும் சூசையப்பர் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியினை மந்திரித்து சிறப்பு திருப்பலி நடத்தினர். தொடர்ந்து கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பின்னர் புனித கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக புதுச்சேரி மற்றும் கேரள சிறுபான்மை அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் விக்டர் ராயப்பன் உள்ளிட்ட ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அலங்கார தேர்பவனி நாளையும் அதனைத் தொடர்ந்து மறுநாள் கொடி இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவடைகிறது. புதுச்சேரியில் எய்ட்ஸ் குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதுச்சேரி எய்ட்ஸ் நோய் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. காந்தி சிலையில் இருந்து தொடங்கிய போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று ஓடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது.
ரெண்டு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு
ரொக்க பரிசு, முதலாம் பரிசு மாணவர் பிரிவு. இரண்டாவது பரிசு இவர்களுக்கான ஆறுதல் பரிசு திரும்ப வழங்கப்படும். பெண்கள் பிரிவில் முதல் பரிசாக நானூறு பரிசு இரண்டாயிரம் இரண்டாவது பரிசாக பெறுகிறார். மூன்றாவது பரிசாக இருநூத்தி.
புதுச்சேரியில் உள்ள புனித புதுமை அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முத்தமிழ் நகர் பகுதியில் உள்ள புனித புதுமை அந்தோனியார் ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டு திருவிழாவினை ஒட்டி நாள்தோறும் சிறப்பு திருப்பலி நடைபெற்ற நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி மாலை நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து அந்தோனியாரின் சொரூபம் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பாடல்களை பாடியவாறு வழிபட்டனர். முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருப்பட்டினம் நடன காளியம்மன் கோயிலில் ஆடிப்பூரத்தையொட்டி அம்மனுக்கு வளையல் காப்பு அலங்காரம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். அம்மன் அவதரித்த நாளாக கருதப்படும் ஆடிப்பூரத்தில் அம்மன் கோவில்கள் அனைத்திலும் சிறப்பு வழிபாடு நடைபெறுவதோடு அம்பாளுக்கு வளையல்கள் அணிவிக்கும் நிகழ்வும் நடத்தப்படும். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் உள்ள முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ நடன காளியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தையொட்டி பக்தர்கள், குறிப்பாக பெண்கள் கொண்டு வந்த வண்ண வளையல்களை ஸ்ரீ நடன காளியம்மனுக்கு சூட்டி வண்ண வளையல்களால் வளையல் காப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அம்மன் வளையல் அணிந்து தாய்மை கோலம் கொண்ட நாளாகவும் ஆடிப்பூரம் இருப்பதால் இந்த நாளில் வழிபடும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தலமைச்செயலகத்தை ஜப்தி செய்ய வந்த நீதிமன்ற ஊழியர்கள் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாததால் நடவடிக்கை. தியாகிகள் தினம் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து தொழிற்சங்கத்தினர் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.